அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். வளர்பிறை பஞ்சமியானது பிப்ரவரி மாதம் 13 மற்றும் 14 ரெண்டு தேதிகள்லையுமே வருதுங்க. இந்த அன்னைக்கு வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் நம்முடைய பணப்பிரச்சனை தீரும் என்பது குறித்து 3 வீடியோக்கள் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா மூணையுமே பாருங்க. அதில் எந்த பரிகாரம் உங்களுக்கு செய்வதற்கு எளிதாக இருக்கோ, எந்த பொருள் உங்களுக்கு கிடைக்குமோ அதை செஞ்சு பலனடையுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்று இரவு 8:35 அப்படிங்கும் போதே வளர்பிறை பஞ்சமியானது துவங்குது. இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு மாலை 6:28 அப்படிங்கும்போது முடியுது. அதாவது செவ்வாய் மற்றும் புதன் 2 கிழமைகள்லையுமே வளர்பிறை பஞ்சமி திதி இருக்கு. வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா இது குப்த நவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நவராத்திரியில் வரக்கூடிய 5வது நாளான இந்த பஞ்சமி திதியை வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் நீங்கி வசந்தம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லுவோம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த அதிசக்தி வாய்ந்த பஞ்சமி நாளில் நமக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வாழ்க்கையில நம்மள நிறைய பேர் கஷ்டப்படுற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறது தான். ஏதேனும் ஒரு காரணத்துக்காக கடன் வாங்கிட்டு அதை கட்ட முடியாமலும் அதை வட்டி கட்டுவதற்கு கூட பணம் கிடைக்காமலும் ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஏன்டா நம்ம வீடு கட்டணும், ஏன்டா இந்த வாகனத்தை வாங்கணும் அப்படின்னு நம்மளை நாமே நொந்துக்கிற அளவுக்கு கடன் சுமை அப்படிங்கிறது கழுத்தை நெரிக்குது. அந்த அளவுக்கு இருக்கு. எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையா இருந்தாலும் சித்தர்கள் நமக்காக கொடுக்கப்பட்ட ஒரு நேரத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமா அது கோடி ரூபாய் கடனா இருந்தாலும் ஒரு ரூபாய் கூட மிச்சமில்லாம நம்மளால சுலபமா அடைக்க முடியும். மேலும் எந்த ஒரு வழிபாடும் பரிகாரமுமே இல்லாம எளிதாவே இந்த முறையை செஞ்சு முடிச்சிடலாம். அது என்ன நேரம்ங்கிறது நம்ம சேனலை ரெகுலரா பாக்குறவங்க இன்னாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அது என்ன நேரம்னு பாத்தீங்கன்னா மைத்ர முகூர்த்த நேரம். இந்த மைத்ர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மாதத்துல ஒரு முறையோ 2 முறையோ சில சமயங்களில் 3 முறையோ வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எல்லா நாளும் பகல் நேரத்திலேயே வராது, இரவு நேரத்திலையும் வரும். சென்ற முறை கூட, அதாவது போன வாரம் கூட பார்த்தீங்கன்னா நள்ளிரவு நேரத்தில் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் வந்தது. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு பகல் நேரத்திலேயே வருது. எல்லாரும் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு நேரத்திலேயே வருது. அதனால மெத்தட் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாளைக்கு வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை ஆஃபீஸில் இருந்தீங்கனாலும் சரி, இந்த முறையை பயன்படுத்தி உங்களுடைய கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வாருங்கள். முதல்ல டைமிங் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறேன். நாளைக்கு எந்த நேரத்தில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை காலை 10:44 அப்படிங்கும்போது தொடங்கி 11:42 அப்படிங்கிற வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு 1 மணி நேரம் தான் இந்த மைத்திர முகூர்த்த நேரம் இருக்குது. சில நாட்களில் பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் கூட வரும். சரி பரவாயில்ல, ஏன்னா இதுக்கான முறைன்னு பார்க்கும்போது ரொம்ப எளிதாக தான் இருக்குமா, அதனால் நம்மளுக்கு 1 மணி நேரங்கிறதே அதிகப்படியான ஒரு நேரம் தான். சரி, இந்த குறிப்பிட்ட இந்த 1 மணி நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ, எத்தனை பேர்த்துக்கிட்ட வாங்குனீங்களோ அத்தனை தனித்தனி கவரோ இல்லை பர்ஸோ வந்து எடுத்து வச்சுக்கணும். இது குறித்து உங்களுக்கு வீடியோ விளக்கத்தோட தேவை அப்படின்னா அதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி செய்யுங்க. இருந்தாலும் நான் இப்போ வந்து சும்மா உங்களுக்கு அப்படியே சொல்லிடுறேன், இதனாலேயும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அது போல் வந்து தனித்தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. யார்கிட்ட வாங்குனீங்களோ அவங்களுடைய பெயரையும் எவ்வளோ அமௌண்ட்டு வாங்குனீங்களோ அந்த அமௌண்ட்டையும் வந்து தனியாக ஒரு பேப்பரில் வந்து எழுதுங்க, இல்லைன்னா ஒரு பிரியாணி இலையில எழுதுங்க. இப்போ 3 பேர்த்திட்ட வாங்குனீங்க அப்படின்னா 3 பேப்பர்லேயும் 3 பிரியாணி இலையிலையோ வந்துட்டு நீங்கள் எழுதணும். தனித்தனியாக தான் எழுதணும். பணத்தை வைக்கும் போதும் தனித்தனியாக தான் வைக்கணும். சரிங்களா? அந்த கடன்கிறது பார்த்திங்கன்னா வீட்டு கடன், வாகன கடன், நகை கடன் எதுவாக இருந்தாலும் அதை கடன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அதே போல் பேங்க்கில் வாங்கியிருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டை வாங்கியிருந்தாலும் சரி, அவங்களுடைய பெயரை வந்து எழுதணும். பேங்க்குன்னா பேங்க்கோட பேர் எழுதுங்க. தெரிஞ்சவங்க கிட்ட வாங்கியிருந்தீங்கன்னா அந்த நபருடைய பேரை வந்து எழுதுங்க. கீழே வந்து அந்த கடன் தொகையை எழுதி கடன் தீர வேண்டும் அப்படின்னு வந்து நீங்கள் எழுதணும். இப்போ நீங்கள் 2 பேர்த்துக்கிட்ட வாங்கினீங்கன்னா 2 பர்ஸோ இல்லை 2 மொய் கவரோ எடுத்துட்டு இந்த பேப்பரையோ பிரியாணி இலையோ அதில் வச்சுட்டு அதுக்குள்ளே தனித்தனியாக ஒரு 10 ரூபாய் நோட்டு வந்து போடுங்க. இந்த கவரில் ஒரு 10 ரூபாய், அந்த கவரில் ஒரு 10 ரூபாய் போடுங்க. இதுதான் நம்ம அந்த 1 மணி நேரத்துக்குள்ளே செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படிங்கிறது. இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து 2 கவர்லையும் நீங்கள் போட்டு வைக்கலாம். இப்படி போடுவதன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து பணம் வந்து அதிகரிக்கும். அதாவது இந்த கவரில் வந்து நீங்கள் அதிக அளவில் பணம் போடும் அளவுக்கு முன்னேறிடுவீங்க. சீக்கிரமாக உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்துடுவீங்க. அது கூடவே ஒரு 4-5 கொள்ளு பருப்பு, அதை சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த கொள்ளு பருப்பையும் இந்த கவர்லேயோ பர்ஸ்லேயோ போட்டு வச்சீங்க அப்படின்னா மேலும் உங்களுக்கு கடன் வாங்கும் சூழ்நிலை அப்படின்னு ஒன்றே ஏற்படாது. அதுக்காக தான் இது ரெண்டையும் வந்து சொல்கிறேன். பணம் சேர்வதற்காக பச்சை கற்பூரத்தை போடுறோம், கடன் தீரணுங்கிறதுக்காக கொள்ளு பருப்பு போடுறோம். இது மாதிரி வந்து நீங்கள் பண்ணலாம். இப்போ ஆஃபீஸ் போகிற மாதிரி இருந்தால் வீட்லேயே நான் சொன்ன பொருட்களை எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த நேரத்தை மட்டும் ஞாபகம் வச்சுட்டு இது போல் வந்து செஞ்சுருங்க. சரி, பணவசியத்தை தரக்கூடிய ஒரு பரிகாரத்தை வந்து சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 5 வெந்தயம். 5 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். புதன்கிழமை அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால புதனுக்கு உரிய அந்த 5ங்கிற எண்ணிக்கையில் நம்ம இந்த வெந்தயத்தை எடுத்துக்கிறோம். மேலும் புதன்கிழமை ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது இந்த வெந்தயத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். மேலும் நமக்கு பார்த்திங்கன்னா நாளைக்கு வளர்பிறை பஞ்சமி திதியும் இருக்குது இல்லையா, அதனால பணவரவுக்காக நம்ம சின்ன அளவில் பரிகாரம் செஞ்சாலும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நாளைக்கு பார்த்திங்கன்னா தேதியும் நமக்கு 14 அப்படின்னு வருது. 1 + 4 அப்படிங்கும்போது பார்த்தா நமக்கு 5 அப்படின்னு கிடைக்குது. புதன் பகவானுக்கு உகந்த என்னன்னு பார்க்கும்போதும் 5ன்னு கிடைக்குது. அதனால நம்ம இந்த 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வெந்தயத்தை வந்து நம்ம எடுத்துக்கணும். அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிலாக்ஸான அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கணும். நல்லா வந்து மூச்சு இழுத்து விடுங்க.
அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு கையும் வந்துட்டு நல்லா வந்து தேய்ங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு சூடு வந்து பரவும். அதன் பிறகு உங்களுடைய உள்ளங்கையில் சுக்கரமேடுன்னு சொல்லக்கூடிய இந்த கட்டை விரலுக்கு கீழ் பகுதியில் நான் சொல்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். உங்களுக்கு இடது கை பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வலது கையில் எழுதிக்கலாம். வலது கை பழக்கம் இருந்துச்சுன்னா இடது கையில் எழுதிக்கலாம். இது உங்களுடைய விருப்பம். மேலும் இதை சுக்கரமேட்டு பகுதியில் எழுதுவதன் மூலமாக உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதனால் கட்டை விரலுக்கு கீழே வந்து எழுதுங்க. இப்போ இந்த இடத்த வந்து நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. இதில் ஏதாவது ஒரு வாசனை திரவியங்களை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அது வந்து பட்டை பொடியாக இருக்கலாம், கிராம்பு பொடியாக இருக்கலாம், பர்ஃப்யூமாக இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். பச்சை கற்பூரம், ஜவ்வாது, இது மாதிரி எதுவாக வேணா இருக்கலாம். அந்த இடத்துல கொஞ்சம் வந்து நீங்கள் தேய்ச்சி விட்டு அந்த இடத்த நல்லா வந்து ஒரு நறுமணம் மிகுந்ததாக வந்து மாற்றிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை நிறத்தில் மை வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ இது மூணில் ஏதாவது ஒன்றை நீங்கள் எடுத்துக்கோங்க. புதன் பகவானுக்கு உகந்த நிறம்னு பார்க்கும்போது பச்சை நிறம். மேலும் மணி அட்ராக்ஷனுக்கு ரொம்ப பெஸ்ட்டான நிறம்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை நிறம். அதனால க்ரீன் கலரில் வரதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்டை விரலுக்கு கீழே வந்து ஒரு சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. இதுக்கு பேர் வந்து எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது வந்து நீங்கள் கை எடுத்துட்டு வரைகிறீங்களோ எடுக்காமல் வரைகிறீங்களோ மொத்தத்தில் கேப் இல்லாமல் வந்து வரைஞ்சிக்கோங்க. நடுவில் நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்து எழுதுங்க. இது குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த நாள்லேயும் நமக்கு இந்த எண் தான் தேவைப்படுது. அதனால் நீங்கள் இதையே பயன்படுத்திக்கோங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 555, அதாவது 555. இது வந்து நீங்கள் எழுதிக்கணும். ஏன்னா இந்த தேதிக்கு, இந்த கிரகத்துக்கு, இந்த நாளுக்கு, இந்த பஞ்சமி திதிக்கு எல்லாத்துக்குமே பொருத்தமான என்னன்னு பார்க்கும்போது இந்த 555ங்கிறது தான். அதனால தான் வந்து இதை நம்ம எழுதுகிறோம். அடுத்து கீழே வந்து பண தேவை இருக்கு இல்லையா, அதனால் நம்ம வந்துட்டு பணம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கணும். இல்லைன்னா மணி அப்படின்னு வந்து எழுதிக்கணும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த சர்க்கிளுக்குள்ள, அதாவது இந்த வட்டத்துக்குள்ள அந்த 5 வெந்தயத்தையும் வந்து நீங்கள் வைக்கிறீங்க. இந்த வெந்தயத்துக்கு இயல்பாகவே வசியம் பண்ணக்கூடிய சக்தி உண்டு. அதாவது பண வசியத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. மேலும் பார்த்தீங்கன்னா இது ஒரு பிசுபிசுப்பு தன்மை உடையது. அதாவது இதை எது கூடயாவது சேர்த்து வச்சோம் அப்படின்னா அது வந்து அப்படியே ஒட்டிக்கும். அதனால இதை நம்ம பணம் வைக்கிற இடத்துல வச்சோம் அப்படின்னா அந்த பணத்தோடு அது ஒட்டிக்கிட்டு மேலும் மேலும் பணத்தை வந்து ஈர்க்கும். இந்த பிரபஞ்சத்துல எங்கிருந்தெல்லாம் நமக்கு பணம் வரணும்னு இருக்கோ அங்க இருக்கிற அத்தனை பணத்தையும் வந்து இந்த வெந்தயமானது ஈர்த்து கொண்டு வரும் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்காக தான் இந்த வெந்தயத்தை வந்து பயன்படுத்துகிறோம். இத்தகைய சக்தி வாய்ந்த இந்த பசை மிகுந்த இந்த வெந்தயத்தை இந்த சர்க்கிள்குள்ளே வச்சு உங்களுடைய வலது கையால் மூடிக்கிட்டு, எனக்கு பண தேவை இவ்வளவு இருக்குது, சீக்கிரமாக பூர்த்தியாகணும், பணம் கையில் தாராளமாக புரளணும், தேவையான அளவு பணம் கிடைச்சிட்டே இருக்கணும், அல்ல அல்ல குறையாத பணவரவு ஏற்படணும்னு மனதுக்குள்ளே வேண்டிட்டு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கிறீங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து வச்சுருங்க. இல்லைன்னா பீரோவில் போட்டு வைக்கிறதுனாலும் போட்டு வைக்கலாம். இது எங்கே இருக்குதோ அங்கே நிச்சயம் வந்து பண வரவு அதிகரிக்கும். இதுக்கு எந்த ஒரு பூஜைகளும் இல்லை, வழிபாடுகளும் இல்லை அப்படிங்கிறதுனால பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். நாளைக்கு பஞ்சமிங்கிறதுனால அசைவம் நிறைய பேர் செய்ய மாட்டீங்க, சாப்பிட மாட்டீங்க.
ஒருவேளை வேற்று மதத்தினர் இதை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களும் வந்துட்டு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை. அதனால் நீங்கள் நான்வெஜ் செஞ்சிருந்தாலும் சாப்பிட்ருந்தாலுமே இந்த மெத்தடை வந்து செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். யாருக்கெல்லாம் பண தேவை இருக்குதோ அவங்க எல்லாருமே இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணுங்க.
இது
குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் கட்டாயம் வந்து சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.